எப்படி வந்துருக்கு பாருங்க, அடே பக்காவாக இருக்குது. Happy new year, happy new year. வணக்கம்ல. இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மட்டன் சூப்பு தாங்க இன்னைக்கு வந்து செய்ய போகிறோம். அது மட்டன் சூப்பு வேற லெவலில் இன்னைக்கு செய்ய போகிறோம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் சூப்பு நமக்காக செய்ய போகிறது கிடையாது, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்காக தான் செய்ய போகிறோம். எதனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு சூப்பு கடை வைக்க போகிறோம் தம்பி, எனக்கு வந்து சூப்பு வந்து வைக்க தெரியாது, நீ முதல் தடவை வந்துட்டு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு கொடுத்துட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் கடையை நான் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஆனால் வாண்ணா இப்போ வந்து கற்றுக்கணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். தம்பி கடையை நான் வந்துட்டு கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு கடையில், நீ போய் சூப்பு போ வீடியோ இப்போ போடுவீல, அதை பார்த்து நான் வீடியோ பார்த்து நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ பொருள் என்னங்கிறத கற்றுக்கிறேன், நீ வந்துட்டு போயிட்டு ஆரம்பிச்சு எனக்கு சூப்பு சாயந்தரம் எடுத்து வந்து கொடுன்னாரு. ஆட்டுக்கறி பார்த்தீங்கன்னா அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆட்டுக்கறி மட்டும் இல்லை, சூப்பு வைக்க தேவையான எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. அது பத்து ரூபாய்க்கு தான் சூப்பு வந்து கொடுக்க போறாராமா. வெறும் பத்து ரூபாய்க்கு பாருங்க ஆட்டுக்கறி சூப்பு. நாம ஏற்கனவே வந்துட்டு வீடியோ போட்டிருந்தோம் பத்து ரூபாய்க்கு சூப்பு தராங்கன்னு சொல்லி, அதை பார்த்துட்டு தலைவர் பத்து ரூபா ரேட்டு போட்டாரு. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடும் பாருங்க. சரி, நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நேரத்தில் சூப்பு குடிச்சா வேற வேற லெவலில் இருக்கும். அடுப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் நெருப்பு போட்டு ஏற்ற வேண்டியதான் சார். அவ்வளோதான். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சிருவோம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிப்போம். பட்டை கிராம்பு வகை அப்புறம் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து போட்டுப்போம். அது எண்ணெய் ஒரு சைடாக போயிடுச்சு, அதனால் அந்த சைடில் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். முதல்ல சூப்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுப்போம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா அந்த கீரி போடணும், அப்போ தான் அதில் உள்ள காரெல்லாம் இறங்கும்.
இந்த இன்னும் சூடே வரல.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப அந்த பொன் பொன் முருவல் வரணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கினோடனே அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொன் முருவலுக்கு முன்னாடியே வந்துருச்சு நல்லா. இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கோம் பாருங்க, அதை அப்படியே போட்டுப்போம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் அந்த நல்லா அந்த வாசனை கொடுக்கும் நமக்கு சூப்புக்கான டேஸ்ட்டும் வாசனையும். எந்த நான்வெஜ் விஷயம் ஐட்டம் செஞ்சாலும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாதாங்க அதுக்கான அந்த மனம் வரும். மட்டன் அள்ளி போட்டுப்போம். மட்டன் பாருங்க, எலும்பும் கறியும் கலந்தா மாதிரியே வாங்கிட்டு வந்துருக்காங்க. அப்போதான் அந்த சூப்புக்கான அந்த இது இருக்கும். கொடுங்க கொடுங்க. இந்த மட்டனை பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம் பாருங்க, அதோட சேர்த்து நல்லா போட்டு பெரட்டினா தான் அந்த மச அந்த இஞ்சி பூண்டுலாம் நல்லா உள்ளே ஏறும். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூப்பில் என்ன செய்வாங்கன்னா மொத்தத்தையும் காய்கறி அப்படியே வெறும் தண்ணியில் கொட்டி கொதிக்க வச்சு அப்படியே எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம செய்யறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெத்தட் நிறைய இருக்குது இந்த சூப் மெத்தடு. இது மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம்.
இறங்க, நல்லா கறி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மட்டன் மசாலா வா, நல்லா வாசனையாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காரத்தூள், காரத்துக்கு காரத்தூள், கல்லுப்பு சேர்த்து அப்படியே கறியோட வதக்கிப்போம். இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இந்த கறி மசாலா எல்லாம் அப்படியே வந்துட்டு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா இந்த மசாலா க அந்த தக்காளி வெங்காயம் கறி எல்லாத்தையும் போட்டு ஒரே இதில் அப்படியே போட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுருவாங்க. அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்புன்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக செய்வாங்க. இந்த பாய் கடைக்கெல்லாம் போனோம்னா அவங்க ஒரு விதமாக செய்வாங்க, அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விதமாக செய்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துப்போம். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் வந்துட்டு கொட்டுருவோம் நம்ம. ஏன்னா வந்துட்டு முழுசாக தக்காளி வேகக்கூடாது, தண்ணியிலே அப்படியே பார்த்தீங்கன்னா வேக வேக லைட்டாக அப்படியே கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியணும். சாப்பிடும்போது நாக்கில் ஒட்டணும், அப்போ தான் ஒரு நல்லாயிருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து சூப்பு குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக கடைசியில் அந்த சூப்புக்கு அடியில் டம்ளரில் இருக்கும், பார்த்துருப்போம் மிளகு சீரகம்லாம். அது போட்டால் தான் அது ஒரு ஃப்ளேவர் வரும். சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம்.
எல்லாம் ஊற்ற வேண்டியதான் அப்படியே.
இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. மசாலாவை கொஞ்சம் அதிகமாக தூவி தண்ணியை ஊற்றினா வேலை முடிஞ்சிருச்சு. நல்லா கொதிக்க விடணும் அப்படியே. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு சேர்த்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா கலந்தாச்சுங்க, நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியாக பார்க்குறது சின்ன சைஸ் மூடி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மாற்றி. அதுக்காக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, அப்படியே கொதிக்க விட்டுறலாம்.
ஐயோ, அவரு ஃபோன் அடிக்க உங்களுக்கு ஃபோன் அடிக்கணுமா?
பாருங்க பீஸ்லாம் பீஸுமே பாருங்கள், எலும்பும் கறியும் அப்படியே கலந்து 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 தான் இருக்குது. அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். நெஞ்செலும்பு கறி எல்லா கறியும் இருக்குங்க.
கறி எடுத்துக்கண்டா.
சூப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சூப்புக்கு வந்துட்டு ஒரு டேஸ்ட் கொடுக்குற ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சி இதுமாரி சாராக எடுத்து வச்சுக்கணும். அதை இதுமாரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்படி ஊற்றி விட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு அது ஒரு புளிப்பு டேஸ்ட்டும் இந்த இந்த டேஸ்ட்டும் கலந்து அப்படியே சூப்பராக. ஏற்கனவே கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டிருந்தோம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் கொஞ்சம் மிளகு ஜீரகம் வந்துட்டு இடிச்சு வச்சிருக்க மிளகு, புதினா கொத்தமல்லி.
இப்போ திக்னஸ்க்காக பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஊற்றிப்போம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அவங்கள்ட்ட கொடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே ஸ்லோவில் வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே வச்சுட்டாலே போதும். அப்படியே இந்த சூடோடு இருக்கும் அப்படியே நம்மளோட சூப்பு, சுவையான சூப்புங்க. இதே நம்மளாக இருந்தாலும் முன்னாத்துக்கு அரை சட்டியை காலி பண்ணியிருந்திருப்போம் நமக்கு என்ன. இப்போ நம்மளோட சூப்பு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் ஊற்றிடுவோம். ஆஹா ஆஹா, அருமையான சூப்புங்க. இங்கே பாருங்க, கறிலாம் பாருங்கள் எப்படி பீஸ் எப்படி வந்துருக்கு பாருங்க, அப்படியே பக்காவாக இருக்குது. அப்பா கடைசியாக அந்த மிளகு ஜீரெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் தட்டி விட்டுறணும் உள்ள. நம்மளோட சுவையான சூடான சூப்பு பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இறக்கி கொடுக்க வேண்டியதான். அவங்களுக்கு சூப் எடுத்துகிட்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம பசங்களுக்கு எல்லாரும் கொடுக்க வேண்டியதான். என்ன தம்பி சூப் சாப்பிடுங்க. இந்த புடி புடி, இந்தா இந்தா சாப்பிட்ரு, சாப்பிடு சாப்பிடு. அண்ணா சூப் சாப்பிடு, இந்தாங்க.
சூப் ஸ்பெஷலா?
ஆமாண்ணே, வந்துட்டு நியூ இயர் முன்னிட்டு சூப்புண்ணே.
நியூ இயருக்கு நியூ இயருக்கா?
ஆமாண்ணே, நியூ இயர் சூப்புண்ணே. எல்லாம் கேக் கொடுப்பாங்க, நாங்கள் வந்து வித்தியாசமாக சூப் கொடுக்குறோண்ணே. இந்தாங்க, ஹாப்பி நியூ இயர்ண்ணே. சூப்பு சாப்பிடாம என்ன நீனு இந்த சூப்பு?
சூப்பா
ஆ
மாலை போட்டுருங்க.
ஆ ஐயோ,
மாலை போட்டிருக்க, சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசு சுத்தமாக இருந்தால் போதும்.
ஹாப்பி நியூ இயர் சூப் சாப்பிடுங்க. சூப் அண்ணா வாங்கண்ணே.
சூப்பு வாட்சி பாய்,
இந்தாங்க, ஹாப்பி நியூ இயர் சாப்பிடுங்க.
சூப்பு இங்கே யாராவது வராங்க, சூப்பு குடிங்க.
சூப்பு குடிங்க. சூப்புக்கு பத்து ரூபா காசு கொடுத்துருங்க. ஏன்னா வந்துட்டு எங்கள் அம்மா அவங்க
குடிச்சிட்டு என்ன கே கேளுப்பா.
தம்பி என்ன கொஞ்சம் சாப்பிடு.
சூப். எங்கள் ஊர் உலக அழகிகள் இவங்கெல்லாம்.
சளி பிடிச்சா சளிக்கு நல்லதுக்கா சூப்பு.
இந்தா பாப்பாவா, எங்கள் ஊர் உலக அழகிங்க ரெண்டு பேரும்.
தம்பி சூப் குடிக்கணும் வா.
சாப்பிடுங்க. வாடா இந்தாடா. இதுங்க ஹாப்பி நியூ இயர். வேற எடுத்து வரேன் உனக்கு. சூப்பாக குடிச்சிட்டு சுவையாக இருக்குது, கப்பில் தம இதில் சொம்பில் கொடுங்கன்னு வாங்கிட்டு போகுது. ம் இந்தா போயிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பிடு. என்னடா இது கொஞ்சம் பெருசாக எடுத்தவங்களாடா. இந்தா இரு தரேன்.
அப்பாவுக்கு கொஞ்சம் தான் குடிப்பான், நல்லா ஊற்றி கொடுங்க.
புறா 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 தம்பி, சூடாக இருக்குடா. அட்டில நண்பர்களே, யாரோ ஒரு அண்ணன் கேட்டாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த அண்ணன் நான் தான், வேற யாரும் கிடையாது. நானே கேட்டு நானே எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. எல்லா எல்லா அதுவும் நியூ இயர் ஸ்பெஷல் இன்னைக்கு.
New Year special.
ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு நைட் வந்துட்டு எல்லாரும் நியூ இயர் கொண்டாடுவாங்க. எல்லா பசங்களும் வந்துட்டு சூப்பு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பாருங்க தம்பி சூப் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பத்திரமா குடிடா. எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்க. ஒரு சூப்பரான ஒரு திருப்தியாக இருக்குது எல்லாருக்கும் கொடுத்தது. அதுமாரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் நியூ இயருக்கு கேக்கு வெட்டி கொடுங்க. மறக்காமல் நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.